பொறுப்புள்ள எதிர்கட்சியாக சுட்டி திமுக கடந்த ஐம்பத்தி ஆறு மாத காலம் ஒரு லட்சம் கடன் வாங்கி தமிழ்நாட்டை மிக கேவலமான வகையில் நிர்வாகம் செய்து ஏற்கனவே இருந்த கடனை விட கூடுதலாக சுமார் நாலு லட்சம் கோடி கடனை அதிகரித்துள்ள நிர்வாகத்தில் நடைபெற்ற திமுக அரசின் சாதனை ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்திலேயே விழியா திமுக அரசு கொள்ளையடித்த எல்லா ஆடியோவையும் வந்த செய்தி முப்பதாயிரம் கோடி ரூபாயை திரு சபரிசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாக அப்போதைய நிதியமைச்சர் திரு பல்வேல் தியாகராஜர்கள் தெரிவித்தது அனைவரும் அறிவியல் ஒரு ஆண்டு கேள்வி இந்த நான்கரை ஆண்டுகளில் எவ்வளவு கொள்ளை எடுத்துப்பார் என்று கணக்கிட்டு பாருங்கள் ஒரு செய்தி செய்வதை தவிர இவர்கள் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை விஞ்ஞான முறையில் ஊழல் செய்யக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி அந்த வகையில் அரசியல் அரசின் பல்வேறு துறையில் மிக அதிக அளவில் ஊழல் செய்து தமிழக மக்களை அதிர்ச்சி உள்ளாகி என்பதை இந்த நேரத்தில் மேலே வாழ்ந்து சுட்டிக்காட்டுகின்றோம் அதை துறை வாரியாக எவ்வளவு ஊழல் நடைபெற்றுகின்ற விவரத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் அதில் விவரம் நகராட்சி நிர்வாகமற்ற குடிவத் துறையில் அறுபத்தி நாலாயிரம் கோடி ஓரவளர் மற்றும் மஞ்சள் துறையில் அறுபதாயிரம் கோடி சுரங்க மற்றும் துறையில் அறுபதாயிரம் கோடி எரிசக்தி துறையில் ஐம்பத்தி ஐம்பத்தாயிரம் கோடி கலால் கடல்வழி டாஸ்மாக் ஐம்பதாயிரம் கோடி பத்து துறை இருபதாயிரம் கோடி நெடுஞ்சாலை துறையில் இருபதாயிரம் கோடி நீர் ஆதாரத்துறையில் பதினேழாயிரம் கோடி சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரம் கோடி தொழில் துறையில் எட்டாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறையில் ஐயாயிரம் கோடி மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஐயாயிரம் கோடி வேளாண்மை துறையில் ஐயாயிரம் கோடி சமூகத்துறையில் நாலாயிரம் கோடி உயர்கல்வித்துறையில் ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்து சமையல் சமயத்துறையில் ஆயிரம் கோடி ஆதி திராவிட நலத்துறையில் ஆயிரம் கோடி